வணக்கம். திரை உலகை பொறுத்தமட்டில் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என்றும், வெள்ளிக்கிழமை நாயகன் என்றும், எ மேன் ஆஃப் ஜென்டில்னஸ் என்றும், ஹாய் என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரராக பார்க்கப்பட்டவருமான மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய JAISHANKAR சார் அவர்கள் குறித்த பதிவு. மரியாதைக்குரிய சத்யராஜ் சார் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் உச்ச நடிகராக பார்க்கப்பட்டவர் வணக்கத்திற்குரிய JAISHANKAR சார் அவர்கள். அப்போ ஒரு படத்துடைய பிரஸ் மீட்டுக்காக பிரஸ்லேருந்து வந்தவங்க எல்லாரும் JAISHANKAR சார் அவர்களை பேட்டி எடுத்துவிட்டு திரும்புவதற்காக ஆயத்தமாகறாங்க. அப்ப மரியாதைக்குரிய JAISHANKAR சார் அவர்கள் அவர்களெல்லாம் நிற்க வைத்து, இதோ இங்கே இருக்காரே மிஸ்டர் சத்யராஜ், அவரையும் பேட்டி எடுங்க, ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மனிதனுடைய பேட்டி எடுக்கக்கூடிய நேரத்தை நம்ம எடுக்காமல் விட்டுட்டோமேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி அவரையும் பேட்டி எடுக்க வைத்திருக்கின்றார். An excellent theatrical artist, singer, musician, a comedian and versatile performer in latest trending cinemas. Yes, மரியாதைக்குரிய YG Mahendran sir அவர்கள் வணக்கத்திற்குரிய JAISHANKAR சார் அவர்களை பற்றி குறிப்பிடும்போது சொல்றாரு, எனக்குள்ளேயே எத்தனையோ கெட்ட பழக்கங்கள் இருக்கு, நான் நல்லவனான்லாம் எனக்கு தெரியாது, ஆனா சினிமாவை பொறுத்தவரையில், தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த ஒரு மனிதன், மிகச்சிறந்த ஒரு நல்ல நண்பன் என்றால் அது JAISHANKAR சார் அப்படின்னு சொல்லியிருக்கார். மரியாதைக்குரிய JAISHANKAR சார் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் தான் சம்பாதிக்கின்ற அந்த பணத்தில் ஒரு பெரும் பகுதியை அவர் ஏழைகளுக்கும் உதவி தேவைப்படுகின்ற நபர்களுக்கும் கொடுத்திருக்கின்றார் என்பது எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு சிறப்பான தகவல் என்னன்னா, எஸ், அவர் நடித்த ஹீரோவா நடித்த பல படங்களுக்கு அவர் முழுமையான பைசா வசூல் பண்ண முடியல. எஸ், அவரே சொல்வார், பரவாயில்ல, it's okay, பார்த்துக்கலாம், அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர்ஸை வாழ வைத்த ஒரு வள்ளல் மரியாதைக்குரிய JAISHANKAR சார் அவர்கள். ஒரு முறை JAISHANKAR சார் அவர்கள் ஹீரோவாக ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்துட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஏவிஎம் நிறுவனத்திலிருந்து ஒரு அழைப்பு வருது. போறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, director producer எல்லாரும் உட்காந்து, முரட்டுக்காளைன்னு ஒரு படம், ரஜினி சார் அவர்கள் நடிக்கிறாங்க, ஒரு முக்கியமான கதாபாத்திரம், பட் வில்லன் கதாபாத்திரம், நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. JAISHANKAR சார் அவர்கள் எந்த விதமான தயக்கமும் இன்றி சொல்லியிருக்கார், என்னை உருவாக்கியது ஏவிஎம், என்னை உருவாக்கியவர்கள் நீங்கள்லாம் டைரக்டர்ஸ், நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் இந்த கேரக்டரில் நடிங்கன்னு சொன்னால் நான் நடிக்க தயார்னு சொல்லி அங்கேயும் தான் ஒரு சிறந்த ஜென்டில்மேன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கார் வணக்கத்திற்குரிய JAISHANKAR சார் அவர்கள்.
JAISHANKAR சார் அவர்களுடைய மகன் அப்பாவை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார். அப்பாவை பொறுத்தவரையிலும் ஹையஸ்ட் லட்சியம் அப்படின்னா ஒரு ஸ்கூட்டர், ஒரு வீடு, அவ்வளோதான். அதுக்கு மேலே எது வந்தாலும் மக்களுக்குன்னு நினச்சிருந்தார். அதனால தான் அவர் சம்பாதிக்கிறதுல நிறைய உதவிகளை செய்ய முடிஞ்சது. ஏன்னா அவருடைய மைண்ட் செட் அப்படி அப்படின்னு. மரியாதைக்குரிய JAISHANKAR சார் அவர்கள் அவர் வாழ்ந்த, அவர் நடித்த அந்த காலகட்டத்தில் அதிகமான கதாநாயகிகளை அவருடைய படங்களில் அறிமுகம் செய்திருக்கின்றார். ஒன்று. அதையும் தாண்டி அவருடைய காலகட்டத்தில் அதிகமான தயாரிப்பாளர்களை அவர் உருவாக்கி இருக்கின்றார். சினிமாவில் எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் வந்திருந்தாலும் கூட அந்த கருத்து வேறுபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த கருத்து வேறுபாடுகளை உடனடியாக களைந்து சரிசமமாக பழகி அந்த இடத்தையும் அந்த படத்தையும் மிக அற்புதமாக வெளிவருவதற்கு உறுதுணையாக இருந்தவர் மரியாதைக்குரிய JAISHANKAR சார் அவர்கள். ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொரு வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் இருக்கும். அந்த வகையில் மரியாதைக்குரிய JAISHANKAR சார் அவர்களுக்கு ஹாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக பிரபலமாக பார்க்கப்பட்டது. செட்டுக்குள்ள வந்தாலே எல்லாத்துக்கும் வணக்கம் வைக்கிறதுக்கு பதிலாக hi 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 அப்படின்னு அவர் சொன்ன ஹாய் இன்னைக்கு வரைக்கும் ஜெய் என்றால் அது ஹாய் அப்படின்னு மரியாதைக்குரிய ஜெய் சார் அவர்களை குறிப்பிடுகின்றார்கள். இறுதி வரையில் நல்லவராக மட்டுமே இருப்பது கொஞ்சம் சிரமம். ஆனால் தன் வாழ்நாள் முழுவதும் மிக மிக நல்லவராகவும் ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவராகவும் எல்லாத்துக்கும் மேலே பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனாகவும் அதை தாண்டி நடிக்கின்ற கதாபாத்திரம் எதுவாக இருந்தாலும் அதை முழுமனதாக ஏற்றுக்கொண்டு மிகச் சிறப்பாக நடிப்பவராகவும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டையே அவர் இருக்கிற இடத்தையே ஒரு அழகான வைப்ல வச்சிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மனிதர், மனிதநேய மிக்க மனிதர், நல்ல உள்ளம் படைத்த மனிதர், வணக்கத்திற்குரியவர், போற்றுதலுக்குரியவர், தென்னகத்த ஜேம்ஸ் பாண்ட், வெள்ளிக்கிழமை நாயகன் JAISHANKAR சார் அவர்களுடைய பதிவை பதிவிட்டதில் இந்த JeeYo STUDIO பெருமை கொள்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி. இது JeeYo STUDIO வழங்கும் சினிமா பெட்டகம்.